இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா மதுரை ஐயர் பங்களாவுக்கு பக்கத்தில் இருக்க திருப்பாலை ஏரியாவில் வரும். திருப்பாலை ஏரியாக்கிட்ட வந்து கரெக்டாக எங்கேனா தில்லை கல்யாண மஹாலுக்கு பக்கத்தில் வரும். ஏற்கனவே பழைய க தேட்ரு ஒன்று இருந்துச்சு, பாலாஜி தேட்டர், அதுக்கு பக்கத்தில் இருக்குது வீடு. மாடி வீடு, ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ரெண்டு சாதா பெட்ரூம் வந்துடும். மொத்தம் மூணு பெட்ரூம் இருக்குது. ரெண்டு பெட்ரூம் வந்து வீட்டுக்குள்ளே வந்துடும், ஒரு பெட்ரூம் வந்து தனியாக வரும் வீட்டுக்கு வெளியே. வீடு சூப்பர் வீடு. வாடகை வந்து ரேட்டு கம்மி தான், ஒம்பதாயிரரூவா தான் வாடகை. முதல் மாடி மெயின் ரோட்லேயே வந்துடும் உங்களுக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் கப்போர்டு ஒர்க்கோடு இருக்குது வீடு. கிச்சன் நல்லா பெரிய கிச்சன் தான். வாசல் வந்து மேற்கு பார்த்த வாசல். அட்வான்ஸ் வந்து ஐம்பதாயிரரூவா. எல்லா ரூம்லேயுமே ஃபேன் மாட்டியிருக்காங்க. இது ஒரு பெட்ரூமு, இதுவும் நல்லா பெரிய பெட்ரூம் தான். ரெண்டு பெட்ரூமுமே பெருசு தான். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடும். தனியாக ஒரு ரூம் இருக்குது, அதுக்கு வந்து ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடும். இது வந்து தனி ரூமாக வந்துடும் உங்களுக்கு. பெட்ரோல் சார்ஜ் வந்து நூறுரூவா வாங்குவோம். கமிஷன் வந்து அரை மாதம் வாடகை வாங்குவோம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். நன்றி.